அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அழகிய பார்வையும் அற்புத குணமும் பேச்சில் இனிமையும் கொண்ட துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு, யாராலும் தடுக்க முடியாது. வரும் டிசம்பர் இருபத்தைந்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த மாற்றங்களை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. உங்களை அழிக்க நினைத்தாலும் யாராலும் அழிக்க முடியாது. அந்த அளவுக்கு புதுவித மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகா போற்றி, எல்லாம் நன்மைக்கே என முருகரை வழிபட்டு நம்ம ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த காலி காரியத்தில் முழுமையாக வெற்றியை நம்ம கண்டிப்பாக பெற முடியுங்க. ஆனால் துலாம் ராசிக்காரங்க இந்த நாளில், இந்த நொடியில், இந்த நிமிஷத்து வரைக்கும் பலவிதமான இன்னல்களுக்கு சிக்கல்களுக்கு உள்ளாகி கவலையும் கண்ணீருமா தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் கூட நிம்மதியாக உறங்க முடியாது உங்களால். அந்த அளவுக்கு பலவிதமான சோதனைகளையும் கடந்து வந்த கடந்து வந்த பாதைகளை நினச்சி பார்த்து ஒவ்வொரு நாளும் வருந்திக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் சோதனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகுதுங்க. வரும் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் பொதுவாகவே இந்த நாள் வரைக்கும் அவங்க அனுபவித்த கஷ்டத்தால் யாராலும் வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. கடவுள் உங்ககிட்ட சொல்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் உண்மையா பொய்யான்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. துலாம் ராசிக்கார நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளில் இந்த நொடி வரைக்கும் நீங்கள் அனுபவித்த துன்பங்கள்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப ரீதியாக உங்கள் தாய் தந்தை கூட உங்களுடைய மனதை புரிஞ்சுக்கிறதில்ல. உங்கள் மனைவி உங்களின் குணத்தை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு பிரிந்து சென்றுட்டாங்க. உங்கள் மனைவியுடன் சேர்ந்து உங்கள் கல குழந்தைகளும் உங்களை விட்டு பிரிந்து சென்றார்கள். உங்களுடைய தொழிலில் நீங்கள் என்னதான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அங்கே இருக்கிற சக ஊழியர்களும் உங்களை பற்றி புரியாமல் உங்களை தவறாகவே நினச்சிட்ருப்பாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய முதலாளி நீங்கள் எவ்வளவு தான் வேலை செஞ்சாலும் என்ன இவன் நல்ல இவனை வேலைக்கு வச்சிருக்கிறதுக்கு னால நம்மளுக்கு எந்த ஒரு பிரயோஜனமே இருந்த இல்லை, முதல்ல இவனை வேலையை விட்டு தூக்கணும், இவனுக்கு பதிலாக வேற ஒருத்தவங்களை நம்மளுடைய தொழிலில் வேலைக்கு ஆளாக சேர்த்திக்கணும், இவனால் நம்மளோட தொழிலுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது அப்படின்னு உங்களால் உங்கள் முதலாளியும் உங்களை பேசி பேசி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு நாளும். சக ஊழியர்கள் வந்து உடன் நீங்கள் நல்லா தான் பேசுவீங்க. இருந்தாலும் சக ஊழியர் எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு வேலை செய்யும் நேரத்தில் உங்களை பற்றி கிண்டலும் கேலியுமா சிரிப்பாங்க. இவன் பார்த்தையா, இவனால் சரியாக நம்ம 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 தொழிலும் வந்து செய்ய முடியறதில்ல, தொழில் செஞ்சாலும் முதலாளியும் திட்டுறாரு, நாமளும் யாருமே அவன் கூட பேசுறதில்ல, தனியாக தான் இருக்கான், குடும்பத்துலேயும் ஒற்றுமை இல்லை, என்ன வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், இருந்தாலும் இவனா வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கான் அப்படின்னு இழிவா சக ஊழியர்களும் இவனை இழிவாக பேசுவாங்க. ஆனால் இவன் வந்து எல் எல்லாத்துக்குமே உதவி செஞ்சுருப்பாங்க இவங்க. இருந்தாலும் இவங்களை எல்லாருமே தப்பாக தான் பேசுவாங்க. இவன் அவன் மரியாதை குறைவாக தான் பேசுவாங்க. என்னதான் குடும்பத்தார்கள் வந்து மதிக்கலைனாலும் சொந்த பந்தங்கள், சகோதர சகோதரிகள், அட்லீ அட்லீஸ்ட் நம்மளோட உறவினர்கள், தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க மதிச்சாவது கொஞ்சமாவது பரவாயில்லையே, நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு, இந்த சோ சோதனை காலத்துலேயும் நம்மளுக்கான ஆறுதல் ஒரு அன்பு இருக்குது அப்படின்னு இரு வாழ்ந்தால் ஒரு வாழ்க்கை வாழலான்னு சொல்லலாம். ஆனால் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு என்னவோ அது கனவாகவே போயிட்டுருக்குதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்க ஒரு அன்புக்காக தாங்க ஏங்கிட்டு இருக்காங்க. என்னவளோதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை போய் சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ஜீவன் இல்லைங்க இந்த உலகத்தில் இவங்களுக்கு. இது இப்படி இந்த ஒரு நிலை எனக்கு தேவையா? நான் ஏதாவது குடும்பத்தை கெடுத்தனா? யாராவது சொத்தை அழிச்சனா? எல்லாரும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் நல்லா நல்லா வேலை செய்கிற இடத்துல எல்லாத்துக்கூடயும் நல்லா பேசணும், நல்லா வாழணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு ஏன் இந்த சோதனையை கொடுத்த கடவுளே, எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், தயவு செஞ்சு என்னை உங்கூடவே கூட்டிகிட்டு போயிரு, நானும் உங்கூடவே வந்துடுறேன், இந்த வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாது. தினமும் எந்திரிச்சா காலையில் எந்திரிச்சா போராட்டம், எனக்குன்னு யாரும் இல்லை, நான் ஏன் போராடணும்? இந்த பணங்காசை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? வேலை செய்கிற இடத்துல முதலாளிக்கு நம்மளை பிடிக்கல, குடும்பத்தில் மனைவி நம்மளை விட்டுட்டு போயிட்டா, அப்பா அம்மா நம்மளை புரிஞ்சுக்கல, நம்ம பெத்த குழந்தைங்க அவங்க அம்மா கூடவே போயிட்டாங்க, நமக்குன்னு யாரும் இல்லாமல் தனி மரமாக தத்தளிச்சிட்டு இருக்கிறோம். இதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? இதுக்கு ஒரு விடிவு காலம் வருமா வராதா? இல்லை நான் வாழ்க்கையை முடிச்சுக்கிறது தான் முடிவா? இறைவா எனக்கு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்டு. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகா போற்றி. எல்லாம் நன்மைக்கே. நன்மை நடக்க போகுதுங்க. துலாம் ராசிக்கார நேயர்களே, கவலையை விடுங்க. இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் இறைவன் தட தரப்போகிறாரு. அதை அனுபவிக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலையாக இருக்க போகுதுங்க. நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதானுங்க. முருகர் உங்களுக்கு வரம் கொடுக்க போகிறாருங்க. வரும் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுது. நீங்களே ஆச்சரியப்பட போகிறீங்க, இது நம்ம வாழ்க்கையா அப்படின்னு. உங்கள் குடும்ப ரீதியாக இருந்த கடன் பிரச்சனை தீரப்போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உங்கள் காதல் மனைவி உங்கள் கரம் கோர்க்க போகிறாங்க. உங்கள் தாயும் தந்தையும் உங்களுடைய பாசத்தை புரிந்து கொள்ளுவாங்க.
உங்கள் குழந்தைகள் உங்களுடன் அதிக நேரம் செலவழித்து உங்களின் நிலையை புரிந்து கொண்டு, நம் அப்பா நல்லவர், நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம அப்பாவை புரிஞ்சுக்காம போயிட்டோம் அப்படின்னு உங்கள் கூட நல்லா சந்தோஷமாக பேசி சிரித்து விளையாடுவாங்க. நீங்கள் உங்கள் ச குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டால் இது நாள் வரைக்கும் நீங்கள் சக ஊழியர்களிடம் நட்பாக ப பழகுனாலும் சக ஊழியர்கள் உங்களை அவர்களில் ஒருவராக நினைக்காம இருந்திருப்பாங்க. இனி வரும் காலகட்டத்தில் சக ஊழியர்கள் உங்களை மிகவும் சிறந்த முறையில் தங்க தன் கூட பிறந்த சகோதரன் மாதிரி பேசி நல்லபடியாக நடந்து கொள்ளுவாங்க. உங்கள் முதலாளி உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வழங்குவார். நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கினீங்கன்னா லாபம் பல மடங்காக கிடைக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை இழந்தேன்னு ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டீங்களோ ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏமாற்றமாக போயிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கை இனி வரும் காலங்களில் முன்னேற்றமாக ஏற்றமாக போக போகுதுங்க. செல்வத்துக்காக நீங்கள் மற்றவங்கிட்ட போய் கையேந்தி நின்ன காலம் போய் நீங்கள் மற்றவங்களுக்கு செல்வம் கொடுத்து உதவக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. ஆமாங்க, இது எல்லாமே நம்ம முருகர் தாங்க செஞ்சிருக்கிறாரு. வரும் வரும் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே முழுமையாக மாறப்போகுதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் ஈசனே போற்றி. வரும் டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களில் சில. உங்களை பிரிந்து சென்ற உறவுகள் உங்களிடம் வந்து சேரும். உய உயர்ந்த இடத்தில் உள்ளோரின் நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. குடும்பத்தில் குதூகலம் நிறைய போகுதுங்க. உங்களை தவறாக புரிஞ்சு கொண்ட நண்பர்கள் மனம் மாறி மீண்டும் உங்களுடன் நட்புறவோடு பழக போகிறாங்க. கடினமான காரியங்களையும் சுலமாக ஒரு நொடியில் செஞ்சு முடிக்க போகிறீங்க. உங்களுடன் கடன் வாங்கி உங்களுக்கு தராமல் இருந்தவங்க திரும்பி உங்களோட பணத்தை உங்ககிட்டயே கொடுக்க போகிறாங்க. மிகவும் உயர்ந்த பதவி வசதி வாய்ப்புகள் இருந்தவர்களெல்லாம் உங்களுக்கு நண்பர்களாக வரப்போகிறாங்க. உங்களின் எளிமையான பேச்சினால் அனைவரும் கவர போகிறீங்க. சமுதாயத்தில் உங்களுக்கான பேர் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுங்க. முருகர் உங்கள் கூட ஒவ்வொரு நாளும் உங்களுடன் துணை இருப்பாருங்க. எல்லாம் நன்மைக்கே. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.